வீட்டு குருசிக்கு ஓலை மாத்தணும் ஏதாவது பணம் தான் கூட உங்க வீட்டுக்கு நான் தான் கிடைச்சேன் என்ன சார் என் இடத்துல வேற யாராச்சிருந்தா உன்னை வச்சு ஒரு புது விட கட்டுவான் நான் ஓலை மாத்தான பணம் கட்ட யாராவது செஞ்ச பாவண்டா செஞ்ச புண்ணியம் என்னடா என்னடா என்ன கிட்ட கொண்டு போங்க சார் வேணும் பெரிய குரு சார் நிறைய ஓலை தவறது நூறு ரூபாவா கொடுக்க முடியாடா நீ சொல்ல கழிச்சு சொல்லு என்ன படவா பிளாக் பண்றாம பூஜை விளையில கரடி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அடயோ மறாலி இங்க குளோமோட டாக்கல வந்து பையன் போட்டிருந்தான் வந்து டேய் எங்க போ ஒளிஞ்சிக்கிறடா டேய் போங்க அசிங்க போறாங்க அட டேய் போடு துக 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 பக்கி துக துக டேய் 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 திரிய கேர் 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 பறக்க ஆசிங்க போறாத உட உடஞ்சி தொலைங்கடா டேய் ஹலோ இந்த சிரவ் சந்திர வீட்டுக்கு நான் வரதுக்கு நேர காலமே கிடையாது என்ன ஒருத்தர் ஊருக்கு ஒருத்தர் கோயிலுக்கு ரெண்டு பேரும் கருத்தார் இருக்கு மயிலாப்பூர் சரி உங்க அண்ணங்க என்ன பதிலே காணும் உங்க

ഉള്ളമെല്ലാം കല്ലു മുള്ളേ ലാ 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 உள்ளமில்ல கல்லுமுள்ளு வெக்கமில்ல துக்கமில்லை வேஷமோ ஒரு தோஷமில்லை வெக்கமில்ல துக்கமில்லை வேஷமோ ஒரு தோஷமில்லை என்ன சட்டம் வீட்டுல பூரத்து சட்டமா ஒரு பூனா பரவாயில்ல இருக்கு அதுக்குடையில் யானை நேரம் தான் காத்துட்டு இருப்பீங்க எவ்வளவு நேரமா இருந்தாலும் இருந்து உங்க அம்மாவை பார்த்துட்டு தான் போறேன்

பார்ட்டி கீர்த்தி எல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அவங்களுக்கு பழக்கம் உண்டோ யாருக்கு ஓஹோ பார்ட்டில என் தங்கச்சிய பாத்துட்டீங்களா மீனாட்சி துரசாமி அவ ரொம்ப சோஷியல் எங்க பார்ட்டின்னு அலைவா சௌக்கியமா இருக்காரா நானே பார்த்து ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு நேர் எது கான்ட்ராஸ்ட் அவங்க நீங்க வெளுப்புனா அவங்க மானரம் உங்களை விட கொஞ்சம் உயரம் பருமன் கரெக்டா என்னமா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க சார் நீங்க ரொம்ப புத்திசாலி அப்படி இல்லன்னா உலகத்துல நம்மளை ஏமாத்திடுவாங்கமா பாப்பா பாத்தீங்களா அவனுக்கு இவனுக்கு என்ன கான்ட்ராஸ்ட் சிம்மையானந்தா என்னப்பா சொன்னார் உடல் அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல உள்ள அழுக்கா இருக்க கூடாதுங்கிற சப்ஜெக்ட் ஓஹோ அவர் சொன்னார் சார் உலகத்துல ஏமாத்தவனுக்கு கொடுக்கற தண்டனைய விட ஏமாறானே அவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொன்னார் என்ன தத்துவம் பாத்தியா அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை

அடுத்த வாரம் எங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கும் உங்க சின்னம்மா மீனாட்சி துரசாமிக்கும் சேர்ந்தா போல பெரிய விருந்து கூடாது கண்டிப்பா வரணும் சரோஜரி

புக் பண்ணுங்க சார் செக் புக் பண்ணணும் என்னப்பா செக் புக் பண்ணுங்க உடம்பு சரியில்லையா சார் இந்த வயசு பொண்ணுகளை வீட்டில் வச்சுக்கிறது நல்ல பாம்ப கழுத்துல போட்டுக்கிறதுக்கு சமம் நீ என்ன சொல்ற வீட்டுல ஏதாவது ப்ராப்ளமா சார் என் பொண்ணு இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லப்பா சரியா படிக்கிறது இல்ல நேரத்துக்கு சாப்பிடுறது இல்ல வேளா வேலைக்கு தூங்குறது இல்ல டெலிவரி டைமா சார் அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலப்பா அதானே கண்ட கண்ட சினிமாவை பார்த்துட்டு காதல் கதல் சிக்கி இருப்பாளோன்னு நான் பயப்படுறேன் ஐயோ இவ்வளவு வயசாச்சு அதுவும் ஆம்பள நீயே காதல்னா இப்படி பயப்படுற அது எப்படிப்பா இந்த பொண்ணுங்க மனசு மட்டும் தாவணி கட்டின உடனே துணையை தேடி ஓடுது சாரி சார் அந்த சப்ஜெக்ட் நான் ரொம்ப வீக் சார்

என் பொண்ணு சாதாரண சரோஜனியா இருந்தா போதும் பாட்ட கத்துக்கிட்டு பெரிய பத்மா சுப்பிரமணியம் ஆக வேண்டாம் ஐயோ பத்மா சுப்பிரமணியம் கட்டுப்பட்டாலம் போறேன் எல்லாரையும் தலைமுழுகிறதுக்கு வணக்கம் சார் பாபா இவர் தான் மாஸ்டர் இனிமே உங்களுக்கு இவர் தான் பாடம் சொல்லி கொடுக்க போறார் வணக்கம்மா இந்திரன் மாதிரி இருக்கீங்களே நீங்க இந்திரனோட அண்ணனா இல்ல